நீங்கள் கன்னியாகுமரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பாஜக RSS ஆட்களுக்கு ஆதரவான உளவுத்துறையாக அது இருக்கு. அப்போ நீங்கள் இதில் வந்து மாற்றம் செய்யணும்.
இல்ல, ஆட்சி யார்கிட்ட இருக்கு? மறுபடியும் பாஜக பக்கம் நம்ம RSS பக்கம் திருப்புறதுன்றது சரியா இருக்குமா?
இல்லை, நான் திரும்பவும் சொல்கிறேன், இதில் கரெக்டிவ் மெஷர்ஸ் எடுக்க வேண்டியது முதலமைச்சர்.
இப்போ இதுலேயே கூட வெள்ளாளர் முன்னேற்ற சங்கம்னு வருது இல்லையா, பந்தல் ராஜா
இப்போ நீங்கள் அவங்க வந்து வஉசி பேரை பயன்படுத்துகிறாங்க, படத்தை பயன்படுத்துகிறாங்க.
குற்றமா சொல்றது இதுதானே, இவங்க வந்து காதலிக்க சொல்றாங்க, இவங்க வந்து பெண்களை வந்து கவர்ந்துட்டு போக சொல்றாங்க.
ஏங்க கவர்ந்துட்டு போகலங்க, நான் அதான் சொல்கிறேன். அப்போ ஆதலினார் காதல் செய்வீர் உலகத்தீரேன்னு பாரதி சொன்னதை கொளுத்திருங்க, கிழிச்சு போட்டுருங்க.
இப்போ சில இயக்குனர்லாம் வந்துட்டாங்க, அதனாலதான் வந்து அந்த திரைப்படங்கள் மூலமா சமூகம் கெட்டு போகுதுன்னு சொல்றவங்களாம் இருக்காங்க.
வள்ளுவன் காலத்திலேருந்து சொன்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பார்த்து நீங்கள் ஏன் நல்லவனா மாறலை, உங்கள் சொசைட்டியை ஏன் நல்லவனா மாற்றலைன்னு சொல்லுங்கள்.
சிபிஎம் குறித்தான அதிகமான விமர்சனங்கள் வருதா, இந்த மாதிரி ஜாதி மறுப்பு திருமணங்கள் நடத்தி வைக்கிறாங்க அவங்க அலுவலகத்தில் அப்படின்னு?
ஆமாம், வருது, நடத்தி வைக்கிறோம். இதுக்கு பின்னாலையும் ஜாதி மறுப்பு திருமணத்தை நடத்தி வைக்கிறோம்.
நடத்தி வைப்போம் சிபிஎம் ஆஃபீஸ்லன்னு ஒரு கார்டு கூட பார்த்தேன் நான்.
பாருங்க, செய்வோம் செய்வோம் செய்வோம், அதில் என்ன இருக்குது?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபமாக திருநெல்வேலியில் நடந்த அந்த சிபிஎம் கட்சி அலுவலகம் தாக்குதல், 2 பேர் திருமணம் செய்யறதுக்கு விருப்பப்படுறாங்க, அது அந்த அலுவலகத்தில் நடக்குது. போலீஸார் முன்பே அலுவலகத்தை அடித்து உடைச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு 13 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த நடவடிக்கைகள்லாம் அரசு செய்தது. ஆனாலும் இது போன்ற செயல்களை தடுத்திருக்க முடியும், அரசு நினைத்திருந்தால் அது செய்திருக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. எப்படி பார்க்குறீங்க? இப்போ என்ன சூழல் அங்க?
இல்லை, அதாவது 12ஆம் தேதி அன்னைக்கு அந்த பெண் உதய தாட்சாயினி அவர் வந்து அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்து இந்த பையன்கிட்ட இப்போ உடனடியாக கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா எங்கள் வீட்டில் வந்து நிச்சயதார்த்தம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வேறு இடம் தெரியல அப்படிங்கிற போது உடனடியாக அவங்க வந்து மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகத்தை தொடர்பு கொள்கிறாங்க. அங்கே திருமணம் செய்து வைக்கிறாங்க. இது 13ஆம் தேதி நடந்தது.
14ஆம் தேதி அன்னைக்கு அவங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் வெளியூரில் போய் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா வெளியூரில் போய் தான் கல்யாணம் பண்ணணும். அந்த ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரில் என்ன இருக்குன்னா, திருமணம் நடந்த இடம் அல்லது பெண் வீடு இருக்கிற இடம் அல்லது பையன் வீடு இருக்கிற இடம், அந்த ஜூரிஸ்டிக்ஷனை வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பின்னணியில் ஏற்கனவே திருமணம் முடிஞ்சிட்டதுனால அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு போகும்போது எல்லா ஆஃபீஸ்லேயும் அந்த பெண் வீட்டார்கள் மட்டுமின்றி வேறு கூலிப்படையை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். எனவே அவங்க போகிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிற நிலைமை இருக்குது. ஸோ இது சாயங்காலம் ஒரு 4:30 4:45 போல் இந்த விஷயத்தை அந்த மாவட்ட செயலாளர் உட்பட அங்கே உள்ள தலைவர்கள் இங்கே மாநில குழு கூட்டத்துக்கு வந்துட்டாங்க. அப்போது இந்த ஒரு அரௌண்டு 5 o'clock இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு என்கிட்ட சொன்னோன்னே அந்த கமிஷனருக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அவர் வந்து கிடைக்கல, அவர் லீவில் இருந்திருக்கார். பிறகு அவர்கிட்ட பேச முடிஞ்சது. தொடர்ச்சியாக கூப்பிட்றீங்களே, நான் லீவில் இருக்கேன், ஏதாவது அவசரமானார். ஆமாம் சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, எங்கள் அலுவலகத்தை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன், எனவே நீங்கள் வந்து உடனடியாக கொஞ்சம் தலையிட்டால் நல்லது. உடனே அவர் சொல்லி 2 போலீஸ்காரங்க வந்துடுறாங்க. பட் அவங்க வரும்போதே என்னன்னா, பெண் வீட்டார் மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதி சங்கத்தை சேர்ந்த ஆளும் அப்புறம் கூலிப்படையை சேர்ந்த ஆட்களும் உள்ளே வர்றாங்க. அவங்களுடைய நோக்கம் சிபிஎம் ஆஃபீஸை தாக்குறதுங்கிறதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக அவங்க ரூம்ஸ் எல்லாம் பூட்டி இருந்ததை பார்த்துட்டு இங்கே தான் அந்த 2 பேரும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உடைக்கிறாங்க. இந்த பிரச்சனை தான் நடக்குது. இதில் அரசு நினைத்திருந்தால் அப்படின்னு அரசோட அப்படியே போட முடியுமான்னு தெரியல எனக்கு.
இல்லை, இப்படி வரப்போறாங்க, இப்படி நடக்க நேரலாம் அப்படின்றது இன்டெலிஜென்ஸ் மூலமா தெரிஞ்சிருக்கணும்ல.
அதைத்தான் நான் சொல்கிறேன், அதைத்தான் சொல்ல வர்றேன். இன்டெலிஜென்ஸ், காவல்துறை, நிர்வாகத்தில் ஒரு பகுதி, இவங்களுக்கெல்லாம் இவங்க காவல்துறையில் இருந்தாலும் சரி நிர்வாகத்தில் இருந்தாலும் சரி சாதியாக இருக்காங்கங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆக்சுவலாக பலரும் பல பகுதிகளில் அப்படி இருக்காங்க. சட்டம் என்ன சொல்லுதோ அதை தாண்டி. அதுக்கு காரணத்தை நான் என்ன சொல்கிறேன்னா, 12ஆம் தேதி நைட்டு உங்கள் சட்டம் ஒழுங்கு போலீஸுக்கிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அந்த குடும்பத்திலேருந்து பொண்ணை காணோம் அப்படின்னு. ஆனால் என்னென்னா, பிளைன் க்ளோஸ் போலீஸ்காரங்க இந்த பையன் வீட்டுக்கு நெருங்கின உறவினர்களாக இருக்கக்கூடிய எல்லா வீடுகள்லையும் இரவு போய் அவங்க ஹராஸ் பண்ணுறாங்க, எங்கே அப்படின்னு கேட்டு. அவங்களுக்கு என்ன அதில் இன்ட்ரெஸ்ட்டு? நம்பர் 1. நம்பர் 2, அடுத்த நாள் இங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ண முடியலை அப்படின்னு கேட்கும்போது அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிடலாம். பட் இன்ஃபேக்ட் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறதுல ஒரு தயக்கம் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன் நான். அப்போது ஒருத்தர் ஸ்பெஷல் பிரான்ச்சில் இருக்கக்கூடிய ஒரு எஸ்ஐ வந்து ஃபோன் பண்ணி, எங்கள் கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர், அவர் அட்வொகேட்டாகவும் இருக்காங்க, அவங்க பழனின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வாங்க இது சம்மந்தமாக பேசணும்னு சொல்கிறாங்க. அப்போ பேச போகும்போது தான் அந்த கூட இருந்த பிபின்னு ஒரு போலீஸ்காரர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து நீங்கள் ஸ்டேஷனில் ஒப்படைக்க வேண்டாம், இவங்களை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ஸ்டேஷனில் ஒப்படைக்காமல் உங்கள்கிட்ட எப்படி ஒப்படைக்க முடியும்? நீங்கள் எங்கிட்ட ஒப்படைக்குங்கிறது போலீஸுக்கிட்டேன்னு சொன்னால் கூட அதை கன்சிடர் பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஸோ இந்த பின்னணியில் தான் அவங்க என்ன, மூணாவது விஷயம், நீங்கள் கமிஷனர் வெளியிலேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு அவங்க ஆஃபீஸ்க்கு. அவங்க ஆஃபீஸ்லேருந்து ரெண்டு பேரும் இங்கே கிளம்பும் போதே கமிஷனர் ஆஃபீஸில் இருந்து தகவல் கசியாமல், கமிஷனர் சொல்லியிருக்க மாட்டார், ஆனால் ஆஃபீஸ் நிர்வாகத்தில் இருக்கிறவங்க சொன்னதுனால தான் இவங்க மொத்தமாக திரண்டு இங்கே வராங்க. அப்போ இதில் எல்லாம் காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியினருக்கு இதோடு தொடர்பு இருக்கு.
இல்லை, முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தானே காவல்துறை இருக்கு.
கரெக்டு. பட்டு என்ன பிரச்சனைனா, எல்லாத்தையும் முதலமைச்சர் மேலே தூக்கி போட முடியாது. அதுக்கு பின்னால் அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா என்பதுதான் விஷயம். பட் இன்னும் கூட அவங்க துரிதமாக எடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். இப்போ உதாரணமாக அவங்க குடும்பத்தினரை மட்டும் கைது செஞ்சுருக்காங்க. ஆனால் என்ன பண்ணலைன்னா SC/ST atrocities ஆக்டை அவங்க அதில் இன்க்ளூட் பண்ணலை. ப்ராப்ளம் என்ன இருக்குது, அவங்க சிபிஎம் ஆஃபீஸ் அடிக்கணும்னா வந்தாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னது, இவங்க ரெண்டு பேரையும் அதில் வந்த ஜெயக்குமாருங்கிற கூலிப்படையை சேர்ந்த நபர் வந்து உள்ளே நுழையிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, ஆட்களோட சண்டை போடுறாரு. சண்டை போடும்போது அவர் கீழே விழுந்துறாரு. விழுந்தோடனே அவர் இடுப்பில் இருக்கக்கூடிய கத்தி தனியாக வந்து விழுந்துருது. அவர் அந்த கத்தி எடுத்து இவங்க மேலே யாரோடவும் அட்டாக் பண்ணலை, அதை எடுத்து கொண்டு போய் காரில் வச்சுட்டு வெளியே வரார். வச்சுட்டு வந்து சண்டை போடுறார், உள்ளே போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு. அந்த ஜெயக்குமாரை இந்த நிமிஷம் வர பிடிக்கல. அவங்க நோக்கம் வந்து உங்களுக்கு வந்து சக்கிலிய பயலுக்கு இது கேட்குதா அப்படின்னு சொல்கிற போது அந்த நோக்கம் என்ன, தெளிவாக வந்து நீங்கள் வந்து ஜாதி மறுப்பு திருமணம் என்பதை தாண்டி ஒரு தலித்தை திருமணம் செய்யக்கூடாது என்கிற பிரச்சனை அதுக்குள்ளே. இதை போடுறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை, கூலிப்படையை கைது பண்ணுறதுல என்ன பிரச்சனை? ரெண்டு காரில் வந்த ஆட்கள் போலீஸ், இந்த ரெண்டு பேர் வர்றாங்க. அப்புறம் திரும்ப அந்த போலீஸையும் ஓவர் பர் பண்ணி இவங்க வந்த உடனே இவங்க ஃபோன் பண்ணி சொன்னோன்னே ஒரு போலீஸ் டீமே வந்துடுறாங்க. அவங்க காரை விட்டுட்டு போகிறாங்க, விட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. யார்? அந்த கூலிப்படையாக வந்தவங்க. திரும்ப வந்து அந்த ரெண்டு காரையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கருவிகளும் சரி வாகனமும் சரி நீங்கள் கைப்பற்றணும்ல, நீங்கள் அதை எனக்கென்னு எப்படி விட்டு வச்சிங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியினர் தொடர்ச்சியாக ஜாதியாகவும் மதமாகவும் இருக்கிறார்கள். இதில் ஒரு மாநில அரசு தொடர் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி வர்றோம். இப்போ ஏற்கனவே நீங்கள் கன்னியாகுமரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு பாஜக RSS ஆட்களுக்கு ஆதரவான உளவுத்துறையாக அது இருக்குது. எனவே அவங்களுக்கு சாதகமான விஷயத்தை மட்டும்தான் சொல்லுங்கிற நிலைமை இருக்குது. அப்போ நீங்கள் இதில் வந்து மாற்றம் செலுத்த
இல்லை, ஆட்சி யார்கிட்ட இருக்கு? மறுபடியும் பாஜக பக்கம் நம்ம RSS பக்கம் திருப்புறதுன்றது சரியா இருக்குமா?
இல்லை, நான் திரும்பவும் சொல்கிறேன், இதில் கரெக்டிவ் மெஷர்ஸ் எடுக்க வேண்டியது முதலமைச்சர். அதை எடுக்கணுங்கிறது தான் இப்போ நாங்கள் வலியுறுத்துகிறோம். கட்டாயம் சட்டமன்றத்தில் நாளைக்கு சட்டமன்றம் கூடுகிற போது இதை நாங்கள் எங்கள் எம்எல்ஏக்கள் இதை எழுப்புவார்.
2018ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் வந்து ஒன்றிய அரசை இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்காக ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. அது வரைக்கும் சில நெறிமுறைகளை மாநில அரசும் சரி ஒன்றிய அரசும் சரி பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஈவன் தமிழ்நாட்டில் கூட திமுக அதிமுக ஆட்சி காலத்தில் அதை செய்யலை. திமுக வந்த பிறகும் அந்த நெறிமுறைகளை ஃபாலோ பண்றதில்ல அப்படின்ற கேள்வியை எம்பி ரவிக்குமாரே, விசிகா எம்பி ரவிக்குமாரே எழுப்பியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் நான் வந்து அந்த டிஆர்ஓ அதே போல் டெப்டி கமிஷனர் இவங்க ரெண்டு பேர்ட்டையும் ஈவன் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு, ஹைகோர்ட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை இது சம்மந்தமாக அவங்க பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. நீங்கள் என்ன பாதுகாப்பு கொடுப்பீங்க? நாங்களே எவ்வளோ நாளைக்கு பாதுகாக்க முடியும்? இப்போ சில பேர் கூட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து அப்பா அம்மா வந்தால் கொடுத்துட வேண்டியதானே, கேட்டால் கொடுத்துட வேண்டியதானேன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ப்ராப்ளம் என்னென்னா அப்படி கொடுக்க முடியாதுங்கிற பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை இருக்குன்னா, கொண்டு போய் கொன்னுடுறாங்க அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. அங்கேயே ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் தச்சநல்லூரில் இப்படி ஒரு பையனும் பொண்ணும், பொண்ணு வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, பையன் தலித்து, பஞ்சாயத்து பேசி நீங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடறாங்க. அந்த பொண்ணை கொன்னுடுறாங்க. பையன் தம்பியே கொன்னுடுறான். 2 போலீஸ், ஒரு எஸ்ஐயும் ஒரு போலீஸையும் அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ணால் போன உயிர் திரும்ப வராதுல்ல. அப்போ சட்டப்படி மேஜர்னு சொன்ன பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்? நான் இதே மாதிரி வந்து இடையில வந்து போன ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதின்னு நினைக்கிறேன், ஒரு மதன்குமார், அந்த பையன் பேரும் மதன்குமார் தான், மதன்குமார்னு ஒரு பையனும் ஒரு பொண்ணு, அது ஒரு இடைநிலை ஜாதியை சார்ந்த பொண்ணு. அவங்க 2 பேருக்கும் ஒரு பயம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உடனடியாக திருமணம் செஞ்சு கொள்வோன்னு முன்னீர்பள்ளம் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு போனோன்னா காவல்துறை என்ன செய்கிறாங்க, அந்த பொண்ணை பிரித்து, அந்த பொண்ணு மேஜர் சர்டிஃபிகேட்லாம் கையில் வச்சுருக்கு, காமிச்சிருக்கு, ஆனாலும் 2 பேரையும் பிரித்து ஹோமுக்கு அனுப்பிட்டாங்க. இது நடந்தது 31/5.
தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட, எஸ்பிகிட்ட, ஆர்டிஓட்ட தொடர்ச்சியாக அவங்க பேசிக்கிட்டே இருந்தாலும் பொண்ணை இங்கே வச்சுருக்காங்களே தவிர கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கோ பாதுகாக்கிறதுக்கோ அவங்க தயாராக இல்லை. ஸோ நான் அப்புறம் அடுத்து வந்து அப்போது சவுத் சோன் ஐஜியாக இருந்த திரு அஸ்ரா கர்க்குக்கும் இவங்க அமுதா ஐஏஎஸ் ஹோம் செக்ரட்டரிக்கும் நான் ஒரு மெசேஜ் போட்டேன். உடனடியாக அவர் அஸ்ரா கர்க் பேசினார். அது என்ன ஸ்டேஷன் என்னன்னு விவரம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கொடுக்க சொன்ன போது கூட நாளைக்கு 11:30 மணிக்கு அந்த பொண்ணை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பிறகு நான் இவர்கிட்ட சொன்னேன், அந்த 11:30 மணி வரை ஏதாவது நடந்தால் யார் பொறுப்பு அப்படி நீங்கள் இப்போ போக சொல்லுங்கள், தர சொல்லுங்கள். ஸோ நீங்கள் காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி சட்டம் என்ன சொல்லுது அல்லது கோர்ட் என்ன சொல்லியிருக்குங்கிறத பார்க்கல. ஸோ கோர்ட்டு சொன்ன பிறகும் கூட தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சுருக்கணும்னா இப்படி வர்றவங்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணுறது என்கிற விஷயம் தேவை. அதை பண்ணுறதில்ல. இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு வேலை கொடுக்கறது, பாதுகாப்பு கொடுக்கறது, உடனடியாக வந்து பணம் கொடுக்கறது, வீடு கொடுக்கறது, இந்த 4 அம்சங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பாப்புலரான, அதாவது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தெரியும், சூரக்கோட்டை, நம்ம தஞ்சாவூர் பக்கம் சூரக்கோட்டை அபிராமி தலித் பையனை கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்கனால சென்னையில் வந்து தங்கியிருக்காங்க, தாக்கு பிடிக்க முடியல, ஒரு வேளை 2 வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு திரும்ப என்ன ஆனாலும் பரவாயில்ல அந்த பொண்ணு இருக்கிற ஊருக்கே போயிடலான்னு போயிடுறாங்க. ஆனால் அந்த பையனை சொந்தக்காரங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் சரி சேர்ந்து இருக்கலாம்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த பையனுடைய பிறப்புறுப்பு உட்பட அறுத்து கொன்னுடுறாங்க. ஸோ குடும்பத்துக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குது, போலீஸுக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குது. அப்போ ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் தயார் பண்ணி ஒரு ஹோம் அதுக்கு ஏற்பாடு பண்ணி இதுக்கான வேலை வாய்ப்புகளுக்கான விஷயத்தையெல்லாம் போட்டால் எப்படி இருக்கும்? நீங்கள் 19ல் அவங்களுக்கு அதாவது வேலை கொடுங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லாம் தலையிட்டு இந்த நாளையுமே சொன்னாங்க, வேலை கொடுக்கறது, வீடு கொடுக்கறது, கொஞ்சம் பணம் கொடுக்கறது, அப்புறம் வந்து பாதுகாப்பு கொடுக்கறது. இது நாளையும் அப்போ இருந்த அதிமுக அரசாங்கம் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. ஒரு பெரிய போராட்டம், தோழர் பாலபாரதியெல்லாம் போய் உண்ணாவிரதெல்லாம் இருந்த பிறகு அஃப்கோர்ஸ் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட் வேலை 19ல் ஜூனியர் அசிஸ்டண்ட் வேலை கிடச்சி இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கை இதாக இருக்குது. பட் ப்ராப்ளம் என்னன்னா, நீங்கள் ஒட்டுமொத்த அட்மினிஸ்ட்ரேஷனில் கணிசமான பகுதி ஜாதியாக தான் இருக்குது. நீங்கள் தமிழ்நாடு எவ்வளோதான் நீங்கள் பேசுனீங்கனாலும் இருக்குது.
சார், சமூகம் ஜாதி அமைப்போட தான் இயங்குது.
அப்போது இதில் தான் இப்போ இந்த விஷயத்தில் முதலமைச்சர் அல்லது சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் அல்லது ஹோம் செக்ரட்டரி தலையிட்டு ஏன் நீ SC ST atrocities prevention act போடலைன்னு கேட்கணும். உடனடியாக போடுங்கன்னு சொல்லணும். ஜெயக்குமாரை உங்களால் அரெஸ்ட் பண்ண முடியாது, இன்டர்நேஷ்னல் கிரிமினல், ஒரு ஃபியூஜிட்டிவ் அப்படிலாம் சொல்ல முடியாது. இங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க உறுதியாக. அப்போ இப்போ இன்னொன்று நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் அந்த கால் ரெக்கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட அப்பா, அம்மா, அண்ணன், அந்த பந்தல் ராஜா, பிபின், இவங்களோட பிபின்கிறது போலீஸ்காரர். இந்த கால் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா இவங்க எங்கே ஒளிஞ்சிருக்காங்க என்னங்கிறதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். நீங்கள் நேற்று கூட ஒரு காவல்துறை டெபுட்டி கமிஷனர், அப்புறம் வந்து ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் ஆஃபீஸர், அப்புறம் வந்து சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர், இந்த 3 பேரும் சேர்ந்த ஒரு டீம் போட்டிருக்கோம். அந்த பொண்ணோட பையனோட பேசணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டான்னு எழுதி தந்துடணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன பைத்தியக்காரத்தனம் இது? நீங்கள் எப்படி, அதாவது எனக்கு பாதுகாப்பே தேவையில்லைன்னு எழுதி கொடுத்தா நீங்கள் பாதுகாப்பு தர மாட்டீங்களா? சரி, உங்ககிட்ட கொடுத்து அந்த உயிர் போயிடுச்சுன்னா அதுக்கு யார் இந்த ஆர்டர் போட்டாரோ அவர் தானே பொறுப்பேற்கணும். ப்ராப்ளம் என்னென்னா உங்களுக்கு, ஆனால் அந்த போலீஸ் தரப்பில் எனக்கு தெரிஞ்சு போலீஸ் அதிகாரிகளாக இருக்காங்க, கமிஷனரும் சரி அந்த டெப்டி கமிஷனரும் சரி, ஈவன் பாதுகாப்பு இல்லை வேறு இடத்துக்கு போகணும்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, எங்கே போகணுமோ நான் வந்து வெஹிக்கிள்ஸ் ஏற்பாடு பண்ணுறேன், போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணுறேன். பட் இன்ஃபேக்ட் எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பை அந்த விஷயம் இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில் ஏற்பதில் இது இருந்தது. அந்த பொண்ணே கூட என்ன சொன்னாங்கன்னா, எல்லா ஸ்டேஷன்லையும் அவங்க அம்மா ஏதோ வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குறாங்க போல இருக்குது. அப்போது வட்டிக்கு கொடுத்து வாங்குறது, இவங்களே சில பேர் வட்டிக்கு கொடுக்க சொல்லி அவங்கக்கிட்ட கொடுத்துருக்காங்க, சில பேர் வட்டிக்கு வாங்கியிருக்காங்க. இவங்க கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கு எல்லா ஸ்டேஷன்லையும் இருக்கிறவங்கள பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அறிமுகம் இல்லாத ஆள் இருக்காங்க, இருக்க மாட்டாங்க எங்களை. எனவே அவங்க கூட்டு போகிறது, யார் கூட்டு போனாலும் எனக்கு பாதுகாப்பாக இருக்காதுன்னு சொன்னாங்க, நம்ப முடியாது.
போலீஸை நம்ப முடியாது.
நான் டிசிட்ட சொன்னேன், ரைட்டு, வேறு உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நீங்கள் எங்கே ஷிஃப்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் என்றெல்லாம் கேட்டாங்க. அதை பண்ணோம். ப்ராப்ளம் எங்கே இருக்குன்னா, இப்போ நீங்கள் அரசாங்கம் உத்தரவு போட்டாலும் அமல்படுத்துகிற இடத்துல இருக்கவங்க அதிகாரிகள் தான். எனவே தான் இதை நுணுக்கமாக இந்த மாதிரி நான் எங்களை மாதிரியான ஆட்கள் சொல்கிற போது இதை சீரியஸாக கவனிக்கணும்னு சொல்கிறோம் நாங்கள். ஆனால் அதுக்கு மாறாக வந்து பல நேரங்களில் என்னென்னா அதிகாரிகள் அவங்க டெசிஷன் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, நீங்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கு, போராட வேண்டியிருக்கு, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குங்கிறது தான் சொல்கிறோம்.
இப்போ சூரக்கோட்டை அபிராமி அவங்க, நீங்கள் முகநூலில் கூட அதை பதிவாக போட்டிருந்தீங்க. சிபிஎம் குறித்தான அதிகமான விமர்சனங்கள் வருதா, இந்த மாதிரி ஜாதி மறுப்பு திருமணங்கள் நடத்தி வைக்கிறாங்க அவங்க அலுவலகத்தில் அப்படின்னு?
ஆமாம், வருது, நடத்தி வைக்கிறோம். இதுக்கு பின்னாலையும் ஜாதி மறுப்பு திருமணத்தை நடத்தி வைக்கிறோம்,
நடத்தி வைப்போம் சிபிஎம் ஆஃபீஸ்லன்னு ஒரு கார்டு கூட பார்த்தேன் நான்.
பாருங்க, செய்வோம் செய்வோம் செய்வோம். அதில் என்ன இருக்குது? ஏன் மனுஷன் ரெண்டு பேருக்கு இடையில இதில் வந்து ஜாதி இல்லைன்னு சொல்கிற போது, ஜாதிகள் இல்லை இடி பாப்பா அப்படின்னு சொல்லும்போது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறது தமிழனுடைய பெருமைன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்கிற நீங்கள் பக்கத்து ஊரில் இருக்க, பக்கத்து வீட்டில் இருக்க, தெருவில் இருக்க ஒருத்தனை நீங்கள் மனுஷனா மதிக்க மாட்டேன்னு சொன்னால் அது சரி கிடையாது என்பதுதான். ஸோ இதுக்கு எதிராக தான் நிற்கணும். ஆக்சுவலாக இது ஜாதி இல்லை, ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால்னு ஔவையார் பாடினாங்க, திருவள்ளுவர் பாடியிருக்காரு, பாரதி பாடியிருக்காரு.
இவ்வளோ பேரும் பாடுவீங்க, ஜாதி இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க, ஜாதி பார்ப்பது ஒரு குற்றம்னு சொல்லுவீங்க. ஆனால் அதை எதுவும் செய்யாத போது துணிச்சலாக அதை பண்ணுவோம், யார் வந்தாலும் செய்வோம். ஒன்றே ஒன்று தான், சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கா, மேஜராக இருக்காங்களா, பண்ணுறாங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். மற்றபடி நாங்கள் அதை ரெண்டு விதமாக பார்க்குறோம். பல நேரங்களில் குடும்பத்தை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். Because நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாலும் நாளைக்கு அவங்கெல்லாம் போய் சேர்ந்து இருக்கணும் போகணுங்கிறது இருக்குது பற்றியலா, அதுக்காக கன்வின்ஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, குடும்பங்கள் பல நேரங்களில் ஒன்றா ஆயிடுறாங்க. ஆனால் ஜாதி சங்கம் வச்சுருக்க ஆட்களும் அதே போல் வந்து இந்த கூலிப்படை அல்லது சமூக விரோதிகளும் இதை ஒரு வாய்ப்பாக தங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க.
இப்போ இதிலே கூட வெள்ளாளர் முன்னேற்ற சங்கம்னு வருது இல்லையா, பந்தல் ராஜா.
இப்போ நீங்கள் அவங்க வந்து வஉசி பேரை பயன்படுத்துகிறாங்க, படத்தை பயன்படுத்துகிறாங்க. கொடுமை என்னன்னா, வெள்ளாளர் சமூகத்தில் எல்லாரும் அப்படி இருக்காங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் வஉசி அவர் வாழ்ந்த காலத்தில் ஜாதிக்கு எதிராக இருந்தவர். அவர் சாதி கெட்டவர் தான், ஜாதியை போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒன்று தெரியுமா உங்களுக்கு, அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை சாதியை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. உங்களுக்கு சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சுவாமி சகஜானந்தா மண்டபம், அவர் நந்தனார் கல்விக் கழகத்தை உருவாக்குனார். அவர்கிட்ட தான் தமிழ் படிச்சிருக்காரு, அவர்கிட்ட தான் வந்து சைவ சித்தாந்தம் படிச்சிருக்காரு. பிறகு துறவியாக மாறி இருக்கார். அவரை வீட்டில் வச்சு சாப்பாடு கொடுத்துருக்காரு. ராமையா தேசிகன் என்கிற ஒரு தலித்தை கண் பார்வையற்றவரை வீட்டில் வச்சு வளர்த்துருக்காரு. அவங்க ஒய்ஃபு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுருக்காங்க. அதனால அந்த ஊர்ல இருந்தெல்லாம் அப்படிப்பட்டவரை இவர்கள் எப்படி இப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக இந்த மாதிரியான இதை நான் எதையுமே தடை பண்ணுங்கள்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்கு பதிலாக அந்த இளைஞர்கள் வஉசியை படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து இவங்களையெல்லாம் புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். நீங்கள் நியாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர்னு பெருசாக இன்னைக்கு வர சொல்லிட்டு செம்புல பெயர் போல் அன்புடை நெஞ்சம் தான் கலந்தனவே அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. முருகன் வள்ளியை திருமணம் பண்ணார். வள்ளி என்ன ஜாதி, முருகன் என்ன ஜாதி? அப்கோர்ஸ் முருகன் என்ன ஜாதின்னு உங்களுக்கு அது இருக்கட்டும். ஆனால் வள்ளி வந்து குறவர் சமூகத்தை சார்ந்தவர்னு சொல்கிறீங்க. அது காதல் திருமணம் தானே, ஜாதி மறுப்பு திருமணம் தானே, இதெல்லாம் உங்களுக்கு அடையாளம் தானே. நீங்கள் வள்ளியவும் இப்போ வள்ளி திருமண நாடகம் நிறையா நடக்குது. எங்கேயும் தெய்வானை திருமண நாடகம்னு முருகனோட ஒய்ஃபு சம்மந்தமான அந்த இதை நடத்துறதில்லை. ஏன் நடத்துறதில்லை? அப்போ இது முக்கியம் என்று உங்களுக்கு முன்னால் சொல்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. ஆனால் சமூகத்தில் புத்தகத்தில் ஒன்று எழுதி வச்சுட்டு சமூகத்தில் வரும்போது இப்படி பண்ணுறீங்க. இது என்ன வகையில் நியாயம்?
இல்லை, இது சிபிஎம் நிறைய முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறீங்க இந்த ஆணவ கொலைகள் சம்பந்தமா. ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தொடர்பாக நிரந்தர தீர்வு எதை நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, சமூகத்தில் மாற்றம் வரணும். வெறுமனே இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு மட்டும் பார்க்கல. இப்போ சில பேர் கூட எங்கிட்ட கேட்பாங்க, நீ உன் வீட்டில் பண்ணி வையின்னு டக்குன்னு கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். அதுக்கு முந்தி இருந்த ஜி ராமகிருஷ்ணன் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்.
ஆக்சுவலாக என் வரதராஜன் என்னன்னு தெரியல, அதுக்கு முன்னால் இருந்த என் சங்கரையா ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். ஜாதி மறுப்பு மட்டும் இல்லை, மத மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். தோழர் சங்கரையாவுடைய வீட்டில் போய் பாருங்கள், அது ஒரு பாரத விலாஸ். எல்லா ஜாதிகள்லையும் அவங்க வந்து திருமணம் செஞ்சுருப்பாங்க. இந்த திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம் ஜாதி கடந்து திருமணம் செய்து கொண்டவர். சென்னையில் இருக்கக்கூடிய 3 மாவட்ட செயலாளர்கள் எல் சுந்தரராஜன், ஜி செல்வா, இவர் நம்ம வேல்முருகன், இவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவங்க. ஆக்சுவலாக நான் என் வரதராஜன் மிஸ்ஸஸ் என்னன்னு தெரியலன்னு சொன்னேன். அவர் பையன் வந்து திருமணம் செய்து கொண்டது ஒரு தலித் சமூகத்தில். நீங்கள் தலித் சமூகத்திலேன்னு எடுத்துக்கலாம், பிற்படுத்தப்பட்டோரில் இருக்கலாம், பிராமின்ஸில் இருக்கலாம், பிற்படுத்தப்பட்டோருக்குள்ளேயே இருக்கலாம். சரி, இந்த காதல் திருமணத்தை ஊக்குவிப்பதில் என்ன தப்புன்னு கேட்குறேன். ஆனால் இதே சமயத்தில் இதை நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். சொல்லும் போதே ஜாதி மறுப்பு திருமணங்களை ஈவன் வந்து ஜி ராமகிருஷ்ணன் சம்மந்தமாக சொல்லும்போது அது வந்து லவ் மேரேஜ் கிடையாது, அரேஞ்சு மேரேஜ் தான். ஆனால் வந்து ஜாதி மறுப்பு திருமணம் அப்படி நிறையா கட்சிக்குள்ளே நடக்குது.
இப்போ மதவாத சக்திகள், ஜாதிவாத சக்திகள் எல்லாமே வந்து குற்றமாக சொல்றது தானே. இவங்க வந்து காதலிக்க சொல்றாங்க, இவங்க வந்து பெண்களை வந்து கவர்ந்துட்டு போக சொல்றாங்க.
ஏங்க கவர்ந்துட்டு போகலங்க, நான் அதான் சொல்கிறேன். அப்போ ஆதலினார் காதல் செய்வீர் உலகத்தீரேன்னு பாரதி சொன்னதை கொளுத்திருங்க, கிழிச்சு போட்டுருங்க. செம்புல பெயர் நீர் போல் அன்புடை நஞ்சம் தாம் கலந்தனவே யாயும் யாயும் யாராகிறோங்கிறத கிழிச்சு போட்டுருங்க.
இல்லை, அந்த சமூக சூழல், பொருளாதார சூழல் அது என்ன இருக்குன்றதெல்லாம் பார்க்கணும்ல.
இல்லை, நாங்கள் யாரையும் நாங்கள் வந்து ப்ராபகேட் பண்ணுறோம்.
அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து கேட்குறேன்.
இப்போ ஜாதிக்கு எதிராக ப்ராபகேட் பண்ணால் நீங்கள் அமைதியாக இருக்கீங்க. தீண்டாமை கொடுமைக்கு எதிராக ப்ராபகேட் பண்ணால் நீங்கள் சினிமாக்கள் இந்த ஜாதி கடந்து அல்லது மதம் கடந்து, அது பேர் என்ன, பாரதி ராஜா, அந்த கார்த்திக் ராதாலாம் நடித்த படம் என்னது, அலைகள் ஓய்வதில்லை.
அலைகள் ஓய்வதில்லை.
அலைகள் ஓய்வதில்லை எவ்வளவு நாள் ஓடிச்சு? சீட்டு நுனியில் நின்று பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் சேரணும்னு நினைக்கிறான். அப்போ மனிதன் தான் மனிதனாக இருக்கும்போது யாரோ பெத்த பிள்ளையா இருந்தாலும் அவங்க செத்துறக்கூடாது, அவங்க காதல் வாழணும்னு நினைக்கிறான். காதல் திரைப்படத்தை பார்த்து எவ்வளோ பேர் அது எப்படி அதை ரொம்ப குறைஞ்ச விலைக்கு கூட அதை விற்றாங்களாம், பின்னால் வந்தது.
இப்போ சில இயக்குனர்லாம் வந்துட்டாங்க, அதனால தான் வந்து அந்த திரைப்படங்கள் மூலமா சமூகம் கெட்டு போகுதுன்னு சொல்றவங்களாம் இருக்காங்க.
திரைப்படத்தை பார்த்து சமூகம் கெட்டு போகுது, சில திரைப்படங்கள்னால சமூகம் கெட்டு போகுதுன்னா வள்ளுவன் காலத்திலேருந்து சொன்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பார்த்து நீங்கள் ஏன் நல்லவனா மாறல, உங்கள் சொசைட்டியை ஏன் நல்லவனா மாற்றலைன்னு சொல்லுங்க. கலகம் பிறந்தா நியாயம் பிறக்குன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, ஏன் இதை ஏற்றுக்க மாட்டேன்றீங்க நீங்கள்?
ப்ராப்ளம் என்னன்னா, என்னை பொறுத்தளவில் இதை எல்லா அரசியல் கட்சிகளும் செய்யணும். குடும்பங்களோடு உரையாடல் நடத்தணும். நீங்கள் மேடையில் ஏறி பேசுறது கிடையாது. எங்கே பேசணும்? உங்கள் கட்சி கூட்டங்களில் நீங்கள் என்ன சொல்லணும்னா, தோழர் சங்கரையா ஒன்று சொல்லுவார், பொதுவாக காதலை ஆதரிப்பதல்ல. டிஒய்எஃப்ஐ கூட்டங்களில் அவர் பேசின இடங்கள் எல்லாம் ஒன்றை வலுவாக சொல்லுவார், உங்கள் சகோதரிகளின் திருமணத்தை ஆதரியுங்கள்னு சொல்லுவார். இது காதல் திருமணங்களை ஆதரிங்கள். ஏன்னா ஏதோ ஒரு கல்யாணம்னா நான் ஆதரிச்சுட்டு போறதுங்கிறது வேற, அப்படிதானே? என்னுடைய சகோதரி காதல் திருமணம் செய்தார் என்றால் அப்போது நான் எப்படி இருக்கிறேன், அதனால அதை அவர் வலியுறுத்தி சொல்லுவார். அவர் சொன்னது மாதிரியே உங்க குடும்பத்தில் அவங்க சொந்த பந்தத்தில் அதெல்லாம் அவங்க அப்படி இருந்தாங்க. எனவே நாங்கள் அப்படி இருக்கோம், அது சரின்னு நினைக்கிறோம், அதை ஊக்குவிப்போம், அதை சொல்லுவோம். அதனால் இப்போ எங்களுக்கு இதனால் நான் நினைக்கிறேன், சரியாக புரிந்து கொண்ட இளைஞர்கள் எங்கள் பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவறாக புரிந்து கொள்கிறவர்கள் என்ன இவங்க நம்ம ஜாதிக்கு எதிராக இருக்கான்னு கூட நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ரிஸ்க்கு ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்குது, ஏன் சொல்லுது? கட்டாயமாக நம்ம சொல்லுவோம். கடந்த காலத்தில் இருக்கிறது மாதிரியெல்லாம் இல்லை. இப்படி இப்படி ஒரு ஏற்கனவே ஒரு ஜாதி தலைவர் இப்படி சொன்னது போது சங்கரையாவோட சகோதரர் என் ராமகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார். காதல் திருமணம் செய்து கொண்ட கம்யூனிஸ்டுகள்னு ஒரு பெரிய பட்டியலை போட்டிருக்காரு. நான் நேற்று சொன்னேன், இதை வாசிச்சு முடிக்க முடியாதியா அவ்வளோ பேர். ப்ராப்ளம் என்னன்னா, நீங்கள் ஜாதி குறித்த அல்லது ஏற்றத்தாழ்வு குறித்த அல்லது வந்து புனிதம் புனிதமற்றது குறித்த உங்கள் மூளைக்குள்ள என்ன இருக்குங்கிறத அது பிரதிபலிக்குது. எனவே தான் நான் சொல்கிறேன், பொதுக்கூட்டத்தில் எல்லாரும் ஜாதியை விமர்சித்து பேசுவாங்க, ஆனால் கட்சி கூட்டத்தில் பேசணும்னு சொல்கிறேன். கட்சி கூட்டத்தில் கன்வின்ஸ் பண்ணணும். நான் இந்த அப்பா அம்மா இப்படி அண்ணன் தம்பி இப்படி வர்றதை நான் தப்புன்னு நினைக்கல. அவங்க இந்த சமூகத்தில் இருக்காங்க. அவங்க சும்மா இருந்தாலும் சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன கேட்பான் தெரியுமா, இவன் பொண்ணு இப்படி செத்து போயிட்டான்னு, இப்படி போயிட்டா, இப்படி இதனால் போய் செத்து போயிட்டா அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனவே இந்த சமூகம் அதனுடைய மனநிலையில் மாற்றம் பெற வேண்டும் என்றால் நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் பேசணும். உங்களை பெரிய தலைவராக
இல்லை, அது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா கட்சி கூட்டங்களில் பேசுறதுக்கு?
ஏன்
இப்போ ஒரு ஒரு ஜாதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு கட்சி இருக்காங்கன்னு வச்சுங்க, அது தேர்தலில் நீங்கள் அவங்களோட கூட்டணியை வச்சிருக்கிறீங்க, அந்த கட்சிக்காக வேலை செய்கிறீங்க அப்படின் போது அதெல்லாம் சாத்தியமா?
இல்லை இல்லை, நீங்கள் வந்து இப்போ நாங்கள் வந்து எல்லா சாதி சங்கத்தையும் ஒரே மாதிரி பார்க்கறது கிடையாது. அதாவது ஒடுக்குமுறைக்கு எதிராக இருப்பவர்களையும் ஒடுக்குமுறையை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக இருப்பவர்களையும் ஒரே தராசு தட்டில் வைத்து பார்க்க முடியுமா?
இல்லை, நான் சொல்றது இடைநிலை சாதியினரே சொல்கிறேன்.
அதான் நான் என்ன சொல்றேன், நீங்க உடனே நாளைக்கே அவங்க மாறிடுவாங்கன்னு சொல்ல, நான் அப்படி மாறலையே.
நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒருவேளை நான் கிராமத்திலேயே இருந்திருந்தேன்னா இந்த கம்யூனிஸ்ட் கட்சியோடவோ அல்லது ப்ரொக்ரெசிவ் மூமெண்ட்டோடவோ எனக்கு தொடர்பு இல்லாமல் இருந்திருந்தால் நான் எப்படி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது? ஒருவேளை நானும் ஜாதியாக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே நீங்கள் அதை நான் அவங்கள விக்டிமாக தான் பார்க்குறேன். இது யாரை? அந்த அப்பா அம்மா குடும்பம் உறவுகள். அதை நான் யாரை குற்றவாளின்னு சொல்கிறேன்னா, இந்த ஜாதி சங்கம் வச்சுருக்கவங்க, அதன் காரணமாக பலன் கிடைக்கும் என்பதற்காக அமைதியாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், இவர்களை நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன்.
நன்றி தோழர், நன்றி. நேரத்துக்கு மிக்க நன்றி.